பல்லடம் அருகே கள்ளக்கிணறு பகுதியில் சாலையில் கவிழ்ந்த முட்டை வேன், ரூபாய் இரண்டு லட்சம் மதிப்பிலான முட்டை சேதம். tiruppur மாவட்டம் பல்லடம் அருகே தாராபுரம் சாலையில் உள்ள கள்ளக்கிணறு என்ற பகுதியில் பல்லடத்தை நோக்கி ஒன்றன் பின் ஒன்றாக சென்று கொண்டிருந்த முட்டை வேன் அரசு பேருந்து வாகனத்தை முந்தும்போது விபத்து ஏற்பட்டு நடு ரோட்டில் முட்டை வேன் கவிழ்ந்து விபத்தில் சிக்கியது. இதில் சுமார் இரண்டு லட்சம் மதிப்பிலான முட்டைகள் சேதமடைந்தன. அதிர்ஷ்டவசமாக ஓட்டுநர் மற்றும் அரசு பேருந்தில் வந்த பயணிகள் உயிர் தப்பினர். ராஜபாளையத்திலிருந்து kovai நோக்கி சென்று கொண்டிருந்த அரசு பேருந்து அதன் முன்னால் தாராபுரத்திலிருந்து பல்லடம் நோக்கி சென்று கொண்டிருந்த தனியார் கேட்சரிஸ் வேன் ஒன்றன் பின் ஒன்று சென்று கொண்டிருந்த போது அரசு பேருந்து இந்த வேனை முந்த முயற்சித்துள்ளது. அப்போது வேனின் ஓட்டுநர் கட்டடித்ததாகவும் இதனால் நடு ரோட்டில் வாகனம் நிலை தடுமாறி கவிழ்ந்துள்ளதும் விசாரணையில் தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து பல்லடம் போலீசார் ஜேசிபி இயந்திரத்தின் உதவியுடன் வாகனத்தை மீட்டனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
நான் லெஃப்ட் லெஃப்டில் வந்தேன். அவர் ஓவர்டேக்கு அவர் எடுத்து வந்தார். ரைட்டில் ஏறி அவர் ஓவர்டேக்கு இடத்துலேருந்து பல்லடம் போகுது.